நாளையோட ட்ரேடிங் செஷனுக்கு பிஎஸ்சி ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட இண்டெக்ஸ் டெரிவேட்டிவ் கம்ப்ளீட்டாக செவ்வாய்க்கிழமை எக்ஸ்பைரி ஆகுது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த வாரத்தில் வந்து நிறைய ஒரு சில கான்ட்ராக்ட் வந்து வெள்ளிக்கிழமை, ஒரு சில கான்ட்ராக்ட் வியாழக்கிழமை, அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் இருந்தது. இப்போ அதை யூனிக்காக செவ்வாய்க்கிழமை தான் எல்லா எக்ஸ்பைரியுமே வந்து முடியுது. ரெண்டாவது ஆர்பிஐ புது அனௌன்ஸ்மெண்ட், நியர்லி இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபா we triple R, அதாவது ரெப்போ ரேட் ஆக்ஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கான ஒரு நியூஸு. ஸோ நாளையோட ட்ரேடிங் செஷனுக்கு தேவையான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த லைவ் செஷனில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னென்ன ஸ்டாக் நாளையோட ட்ரேடிங் செஷனில் வாட்ச் பண்ணலாம். ரொம்ப முக்கியமாக இன்றைக்கு வரைக்கும் ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து டெக்னிக்கலாக மல்டி இயர் ஹையை உடைச்சிருக்கு, ரெக்கார்ட் ஹையில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஒரு சில ஸ்டாக் ஃப்ரெஷ்ஷாக பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ அதில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கம்பெனிஸ் என்னென்ன, அதிகமான வால்யூம் ரைஸாக இருக்கிற கம்பெனிஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ என்னோட போஸ்ட் மார்க்கெட்டில் வந்து நான் கொடுத்துருந்தது என்ன அப்டேட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒரு சடன் ஃபால் இருந்தது. ஏன்னா குளோபல் மார்க்கெட்டில் வீக்னஸ் இல்லை, பட் நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்லிங் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுக்கு வந்து ரெண்டு காரணம் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இந்தியாவோட மிசைல் டெஸ்ட் பண்ணியிருக்கிறது, ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ. பட் ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஃப் நவம்பர் டுவெண்ட்டிக்கு அப்புறம் இருக்கிற இந்த வீக்லி கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரி ஒரு ரீசனாக இருந்ததும், எஃப்ஐஎஸோட சைடில் பதினோராயிரம் கோடி ரூபா அளவுக்கு செல்லராக இன்றைக்கி க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவுக்கு பெரிய வேல்யூக்கு more than ten thousand day ஒரே டென் தௌசண்ட் க்ரோர் ஒரே நாளில் செல் பண்ணியிருக்கிறது ஒரு பிக்கெஸ்ட்டு செல் ஆஃப் அவங்களோட சைடில். ஸோ அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the ரீசனாக இன்றைக்கி முடிச்சிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம கவனிக்கக்கூடிய நாளையோட ட்ரேடிங் செஷனுக்கு என்னென்ன ஸ்டாக் நம்ம வாட்ச் பண்ணலாம், டெக்னிக்கலாகவும் ஃபண்டமெண்டலாகவும் வாட்ச் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் Nifty. நான் நேத்தியோட ப்ரீ மார்க்கெட் அப்டேட்டில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி மார்க்கெட்டில் மூணு கேண்டில், அதாவது இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆகிருக்கிற மூணு கேண்டலோட நேரோ ரேஞ்சில் மூணு கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு அடுத்தடுத்து பக்கத்து பக்கத்தில். இந்த மூணு கேண்டலோட ஹையும் கிட்டத்தட்ட சிமிலர், அதே போல் லோவும் வந்து கிட்டத்தட்ட சிமிலராகவே முடிஞ்சிருந்தது. இந்த மூணு கேண்டலோட லோவை உடச்சி கீழே ஃபால் ஆனால் ட்ரெண்டு வீக் ஆகும், இந்த மூணு கேண்டலோட ஹையை உடச்சி மேலே போனால் ட்ரெண்டு ஸ்ட்ரென்தன் ஆகும் அப்படின்றது. ஸோ அது போல் இன்றைக்கி மார்க்கெட் என்ன நடந்திருக்குன்னா, இந்த மூணு கேண்டலோட லோவை உடச்சி இறங்கி இருக்கிறது ஒரு பெரிய செல் ஆஃப், டெக்னிக்கலாகவும் வீக்னஸ் க்ரியேட் ஆகிருக்கு. ஆனால் இன்றைக்கி கவனிக்கக்கூடியது என்னென்னா, பெரிய அளவுக்கு வால்யூம் இல்லாமல் தான் Market fall ஆயிருக்கு. Mid cap and small cap வந்து பாசிட்டிவாகவே முடிஞ்சிருக்கு. Nifty நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பாசிட்டிவாக இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் Adani group stocks Nifty next ஃபிஃப்டியில் இன்க்ளூட் ஆகிருக்கிறது ஒரு ஒன் ஆஃப் the reason. இதை தாண்டி லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸில் தான் இன்றைக்கி அதிகமான வீக்னஸ் இருந்தது. செக்டோரல்லையும் ஒரு மிக்சட் ட்ரெண்ட் இருந்தது.
ஸோ இன்றைக்கி ஈவினிங்கில் இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பேங்க் Nifty. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Nifty இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கிறது இருபத்தி நாலு முந்நூற்றம்பதுக்கு கீழே முடிஞ்சிருக்கு. டவுன் சைடு வந்து எவ்வளோ வரைக்கும் சான்சஸ் இருக்குன்னா இருபத்தி மூணு அறநூறு வரைக்கும். மேபி இந்த ரேஞ்ச் வந்து இருபத்தி மூணு எட்நூற்றம்பதுலேருந்து இருபத்தி மூணு எழுநூற்றம்பது வரைக்கும் ஒரு டவுன் வந்துட்டு ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி இன்னையோட ஹையை உடைக்கல அப்படின்னா. பேங்க் Nifty யில் வந்து ஒரு மந்த்லி ஹை கடந்த அக்டோபர் இந்த நவம்பர் இந்த ரெண்டு மாதத்தோட ஹைக்கு நியரில் ஒரு பிரேக் அவுட் இருந்தது. பட் ஆனால் அது சர்வைவ் ஆகலை. ப்ரைவேட் செக்டார் பேங்க்ஸ் இன்றைக்கி செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருந்தது. பிஎஸ்யூ பேங்க் இன்றைக்கி பாசிட்டிவாக இருந்தது. Nifty ஃபிஃப்டியில் செகண்ட் செக்டோரல் கெய்னராக எஸ்பிஐ முடிஞ்சிருக்கு. இதை தாண்டி நாளையோட ட்ரேடிங் செஷன், அதான் இன்றைக்கி night U S market holiday, Thanksgiving day அப்படின்றதுனால holiday. So Europe market nearly point five பர்சன்ட்லேருந்து one percentage பாசிட்டிவாக இருக்கிறது. கிஃப்ட் Nifty இருபத்தி நாலாயிரத்துக்கு மேலே நியர்லி ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாக இருக்குது. அதாவது நாளைக்கு ஒரு நியூட்ரல் ஓப்பனிங் இருக்கும். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் வந்து அதாவது வாலட்டிலிட்டி வந்து நாளையோட ட்ரேடிங் செஷனில் மூவ் ஆக வாய்ப்பு இருக்குது. பிஎஸ்யூ பேங்க் மீடியா செக்டார் பாசிட்டிவாகவும் ரியல்டி நியூட்ரலாகவும் க்ளோஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஐடி இண்டெக்ஸ் தான் பெரிய அளவுக்கு fall, more than two percentage. அதுக்கு முதல் ரீசன் நான் நேற்றையோட வீடியோவில் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி மார்க்கெட் இறங்குச்சுன்னா அதில் ஐடி ஸ்டாக்ஸ் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ரீசன் வந்து நாஸ்டாக் இண்டெக்ஸ் நேற்று அதிகமாக ஃபால் ஆனது. இதை தவிர auto index, Nifty finance financial index, financial இண்டெக்ஸுக்கும் bank Nifty, private sector bank இந்த மூணு இண்டெக்ஸும் வந்து ப்ரைவேட் பேங்க்ஸோட ஃபால் தான் முக்கியமான காரணம். ருப்பி வரலாறு காணாத லோவை இன்றைக்கி உடைச்சிருக்கு. இது ஒரு பெரிய நெகட்டிவ். ஒரு பக்கம் வளர்ச்சி வளர்ச்சின்னு நம்ம க்ரோத் வைஸ் ஃபோக்கஸ் பண்ணாலும் இன்னொரு பக்கம் அந்த வளர்ச்சியை சாப்பிட்டுட்டு இருக்கிறது ருப்பியோட வீக்னஸ்ஸு. ஸோ ருப்பி ஃபால் ஆகிறதும் வளர்ச்சியை வந்து தடுக்கிறதும் கிட்டத்தட்ட இன்றைக்கி நம்ம பத்து ரூபா வச்சுட்டு வாங்குகிற ஒரு பொருள் நாளைக்கு பன்னிரெண்டு ரூபா வச்சுட்டு வாங்கணும். ஸோ நாளைக்கு நம்ம பன்னிரெண்டு ரூபா வரைக்கும் வளர்ந்துருக்கிறோம் அப்படின்றது ஒரு பக்கம் சொன்னாலும், ஆனால் இன்றைக்கி பத்து ரூபாய்க்கு வாங்கக்கூடிய அதே பொருளை தான் மறுபடியும் நாளைக்கு பன்னிரெண்டு ரூபா கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் ருப்பி தொடர்ந்து ஃபால் ஆகிறதும் இன்னொரு பக்கம் இந்தியாவோட வளர்ச்சி ஒரு பக்கம் மூவ் ஆகிறதும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஃபால். இது எப்போது மறுபடியும் சர்வே ஆகும், ஆர்பிஐ என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்க, அதை பற்றி நம்ம அடுத்து பார்க்கலாம். ஒரே நாளில் பதினோராயிரத்தி எழுநூற்றம்பத்தாறு கோடி ரூபா அளவுக்கு இன்றைக்கி எஃப்ஐஐ செல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நவம்பர் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கோடி ரூபா அளவுக்கு எஃப்ஐஐ செல் பண்ணியிருக்கிறாங்க. டிஏஎஸ் வந்து ஈடுகட்டுற விதமாக முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது கோடி ரூபா அளவுக்கு மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி மட்டுமே எட்டாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி ரூபா அளவுக்கு டிஏஎஸ் பை பண்ணியிருக்கிறாங்க. ப்ரைஸ் பேண்ட் ரிவிஷனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ப்ரைஸ் பேண்டில் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் Adani total gas, Adani group stocks வந்து இன்க்ளூடாக இருக்குது ப்ரைஸ் பேண்டில். பேடிஎம் வந்து பத்து பர்சன்டேஜாக குறைச்சிருக்கிறாங்க இருபது பர்சன்ட்லேருந்து. அதே போல் L I C, Jio financial, Angel One, Zomato, Bank of India, DMart, Cyient limited, Policy Bazaar, J S W energy, Union Bank, Indian Bank, I R B infra, Oil India, I R F C, S J V N, Delhivery, CAMS, C E S C, C G power, K P I T Technologies, H F C L, N H P C, N C C, Poonawalla, Tata Elxsi, Prestige, Sona B L W, A P L Apollo, ஹட்கோ, Jindal Stainless, Kalyan Jewellers, K E I Industries, Macrotech Developers, Max Healthcare, Nykaa, Supreme, Tube Investment, Yes Bank, V B L. இந்த ஸ்டாக்ஸோட ப்ரைஸ் பேண்ட் வந்து ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் இவ்வளோ தான் இன்க்ரீஸ் ஆகணும், இவ்வளோ தான் ஃபால் ஆகணுன்றதை வந்து டென் பர்சன்டேஜாக குறைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் பேண்ட் ரிவிஷன் வந்து ஒரு ஸ்மால் செட் பேக் அப்படின்னு சொல்லலாம். Fourteen day variable rate reverse repo rate V triple R அப்படின்றது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபா அளவுக்கு நோட்டிஃபைடு அமௌண்ட் வந்து ஆர்பிஐ மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. விண்டோ டைமிங் வந்து பார்த்திங்கன்னா பத்தரைலேருந்து பதினொன்று வரைக்கும். ஸோ பிஎஸ்யூ பேங்க்ஸு நாளைக்கு நம்ம கவனிக்கலாம். Reliance Industries acquisition news nearly நூற்றி ஒரு கோடி ரூபா. இது ரொம்ப ஸ்மால் நியூஸாக இருந்தாலும் reliance வந்து பெரிய அளவுக்கு நியூஸ் இல்லாமல் இருந்த ஒரு ஸ்டாக் இன்னை இன்றைக்கி இந்த நியூஸ் போஸ்ட் மார்க்கெட்டில் வந்திருக்கிறது. நாளைக்கு reliance நம்ம வாட்ச் பண்ணலாம். adani குரூப் பாசிட்டிவ் நியூஸும் இருக்குது, நெகட்டிவ் நியூஸும் இருக்குது. பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் ஹோல்டிங் கம்பெனி ஹைஹெச்சின்ற கம்பெனி adani குரூப்பில் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, பார்ட்னர்ஷிப் டீல் இருக்குது. பட் இப்போ இந்த அமெரிக்காவோட இந்த அலிகேஷனுக்கு அப்புறம் ஸ்டில் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வெளியே போகும், adani குரூப்பில் இருந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து எக்ஸிட் ஆவாங்க, ஸ்டேக் வந்து செல் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற நியூஸ்லாம் நிறைய ரூமர்ஸ் வந்தது. பட் ஆனால் அதில் வந்து இன்டர்நேஷ்னல் ஹோல்டிங் கம்பெனி ஸ்டில் அதானிக்கான சப்போர்ட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அபுதாபி பேஸ்டு கம்பெனி இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இப்போதைக்கு நாங்கள் பண்ண போகிறதில்ல, அதாவது நாங்கள் வச்சிருக்கிற ஹோல்டிங்கை செல் பண்ண போகிறதில்லன்றதை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் அடுத்த பாசிட்டிவ் நியூஸ் என்னென்னா, adani போர்ட்டுக்கும் கேரளா கவர்மெண்ட்டுக்குமான இந்த ப்ராஜெக்ட், அதாவது போர்ட்டுக்கான ப்ராஜெக்ட் எக்ஸ்பான்ஷனுக்கான நியூஸு. ஸோ இது வந்து adani போர்ட்டுக்கு இது ஒரு பாசிட்டிவ். ரெண்டாவது adani பவரில் என்ன பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னா, எஸ்என்பி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஃபினான்ஷியல் இயரில் adani பவர் வந்து சஸ்டெயின் ஆகிறதுக்கான கார்ப்பரேட் சஸ்டைனபிலிட்டி அப்படின்ற அசஸ்மெண்ட்டில் நூறுக்கு அறுபத்தி ஏழு ஸ்கோர் வந்து எடுத்திருக்கிறது ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டாக பார்க்கலாம். அடுத்தது ஹெச்டிஎஃப்சி லைஃப். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து லைஃப் Insurance ஸ்டாக்ஸ்லாம் ஒரு பெரிய ஃபால் இருந்தது. எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, எம்எஃப்எஸ்எல். இதில் இதில் ஹெச்டிஎஃப்சி லைஃப் வந்து எதனால் இந்த ஃபால் அப்படின்றது ஐஆர்டிஐ என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, லைஃப் Insurance கம்பெனியோட பேரண்ட் கம்பெனி, அதாவது banks eighty five to ninety five percentage வரைக்கும் பேட்டர்ன் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக குறைக்க போகிறதா ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் வந்தது. பட் ஆனால் அதை H D F C life insurance, S B I, M F S L இந்த மூணு கம்பெனியுமே இது வரைக்கும் எந்த ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் நியூஸாக சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆனது. இன்றைக்கி லைஃப் Insurance ஸ்டாக்ஸ் ஃபால் ஆகிறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ரீசனாக இருந்தது. இதே தான் எஸ்பிஐ லைஃபும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. எம்எஃப்எஸ்எல்லும் இது வரைக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் டைரக்டிவ்ஸும் நாங்கள் ரிசீவ் பண்ணல அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து கெயில் வந்து இனியாஸ் அப்படின்ற கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் அமெண்ட்மெண்ட் பெங்களூர் ப்ராஜெக்ட்காக. ஸோ கெயில் வந்து இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட்டில் மார்க்கெட் க்ளோசிங்கில் வந்த நியூஸ்ன்றதுனால நாளைக்கும் நம்ம கவனிக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸ் என்னென்னா இண்டெக்ஸ் டெரிவேட்டிவ்க்கான கான்ட்ராக்ட்ஸ் வந்து எக்ஸ்பைரி டேட்டை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் வந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்து எக்ஸ்பைரி ஆகும். இப்போ அது செவ்வாய்க்கிழமையாக மாற்றிருக்கிறாங்க. அதே போல் மந்த்லி கான்ட்ராக்டும் வந்து ஃப்ரைடே வந்து சென்செக்ஸு, பேங்க் எக்ஸு மண்டே லாஸ்ட் மந்தோட லாஸ்ட் மண்டே அன்னைக்கு எக்ஸ்பைரி ஆகும். Sensex fifty last Thursday expiry ஆகும். இப்போ அது எல்லாத்தையும் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி டியூஸ்டே எக்ஸ்பைரின்றதை மாற்றிருக்கிறாங்க. அதே போல் லாஸ்ட் ஃப்ரைடே எக்ஸ்பைரி ஆகக்கூடிய quarterly semi annual contract Sensex last Tuesday of expiry month அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இப்போது வரப்போகிற கான்ட்ராக்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜான்வரி மந்தோட கான்ட்ராக்டு ஆக்சுவலாக வந்து ஜான்வரி பத்தாம் தேதி இப்போது எக்ஸ்பைரி இருக்க வேண்டிய வீக்லி சென்செக்ஸ் கான்ட்ராக்ட் ஜான்வரி ஏழா செவ்வாய்க்கிழமை மாறுது. அதே போல் மந்த்லி சென்செக்ஸ் கான்ட்ராக்ட் ஜனவரி முப்பத்தி ஒன்றா இருந்தது, ஜனவரி இருபத்தெட்டாக மாறுது. அதே போல் bank X Sensex fifty expiry date வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏஞ்சல் ஒன் sebi யோட ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான அப்ரூவல் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. போர்ட்ஃபோலியோ மேனேஜருக்கான அப்ரூவல் நவம்பர் இருபத்தி ஏழு. ஏஞ்சல் ஒன் நம்ம கவனிக்கலாம். ஸ்டாக் ஸ்பிளிட்டுக்கான ரெக்கார்ட் டேட் டிசம்பர் பத்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. One is to ten stock split இது. adani குரூப்பில் நெகட்டிவ் நியூஸ். இது வரைக்கும் நம்ம adani யில் இந்த செஷன் ஸ்டார்டிங்லேருந்து பாசிட்டிவ் நியூஸ் பார்த்தோம். adani குரூப் நெகட்டிவ் நியூஸ்னால் ஃபிட்ச்ன்ற குளோபல் ரேட்டிங் இந்த ஊழல் புகார் அமெரிக்காவிலேருந்து adani குரூப் மேலே வச்சிருக்கிறதுக்கு அப்புறம் ஃபிட்ச் ரேட்டிங் ரேட்டிங்கை ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரேட்டிங் வந்து நெகட்டிவ் அப்படின்றது, நெகட்டிவ் வாட்ச் அப்படின்றது, அதாவது ஒரு நெகட்டிவ் அசைன் பண்ணியிருக்கிறது adani போர்ட்ஸுக்கு கொடுத்துருக்குறாங்க. adani போர்ட்ஸ் வாட்ச் பண்ணலாம். அதே போல் adani குரூப்பில் வந்து adani க்ரீன் எனர்ஜி டவுன்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. adani எனர்ஜி சொல்யூஷன் டவுன்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மூணு stock Adani ports, Adani green, Adani energy solution மூணு ஸ்டாக்குமே நாளைக்கு கவனிக்கலாம். எஃப்அண்டோவில் நாற்பத்தஞ்சு ஸ்டாக்கு நாளையிலேருந்து ட்ரேட் ஆக போகுது, நவம்பர் இருபத்தி ஒம்போதுலேருந்து. அந்த நாற்பத்தஞ்சு ஸ்டாக் லிஸ்ட்டு நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். நான் டெலகிராம் குரூப்லேயும் நான் இந்த ஸ்டாக் நான் ஷேர் பண்ணுறேன். மேபி நீங்கள் குரூப்பில் இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். பிளாக் ஸ்டோனோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் மர்ஜருக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஆஸ்டர் டிஎம். இந்த மர்ஜர் வந்து பார்த்திங்கன்னா கேர் ஹாஸ்பிட்டல், பிளாக் ஸ்டோன் வந்து கேர் ஹாஸ்பிட்டல் ஆல்ரெடி ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஆஸ்டர் டிஎம் வந்து மர்ஜ் ஆகுது. இப்போ இந்த மர்ஜ் ஆனதுக்கப்புறம் பிளாக் ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஷேரு இந்த மர்ஜ் ஆன கம்பெனியோட, அதாவது ஆஸ்டர் டிஎம் கேர் ஹாஸ்பிட்டல் இந்த ரெண்டு கம்பெனி மர்ஜ் ஆனதுக்கப்புறம் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் பிளாக் ஸ்டோன் ஹோல்ட் பண்ணுது. டிபிஜின்றவங்க இன்வெஸ்டார், அவங்க ஆல்ரெடி கேர் ஹாஸ்பிட்டலில் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருந்தவங்க. இப்போது இந்த மர்ஜ்டு என்டிட்டியில் பதினோரு பர்சன்டேஜும், மூப்பன் ஃபேமிலி ஆஸ்டர் டிஎம் இவங்க இருபத்தி மூணு பர்சன்டேஜ் ஹோல்டிங்கும் ரீட்டைன் பண்ணுறாங்க. ஸோ ஆஸ்டர் டிஎம் இன்றைக்கி Market fall ஆகியும் ரெண்டு பர்சன்டேஜ் நியர்லி பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. நாளைக்கு கவனிக்கலாம். இமாமி ரியல்ட்டியும் இன்றைக்கி ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூம் இன்றைக்கி ட்ரேட் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ பொட்டென்ஷியல், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான நியூஸு இதெல்லாமே இமாமி ரியல்ட்டி கொடுத்துருக்கிறது. ஸோ ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட். பிஎம்எல் மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாக்கான ஒரு மெகா ப்ராஜெக்ட் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. சென்னை மெட்ரோ கான்ட்ராக்ட் பிஎம்எல் கவனிக்கலாம். SpiceJet positive news, insolven ins insolvency case வந்து விட்ரா பண்ணியிருக்கிறது. அஜ்மீரா வந்து நூறு கோடி ரூபா பாண்ட் டெட்டுக்கான ரிடக்ஷன், கடனை குறைக்கிறதுக்கான ஸ்டெப் எடுத்திருக்கிறாங்க. வர்தமான் டெக்ஸ்டைல் முந்நூற்றம்பது கோடி ரூபா மத்திய பிரதேஷில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான நியூஸ். இதெல்லாமே பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கலாம் நாளையோட செஷனில். T C S partnership K G P, I I T கேஜிபியோட இது ரொம்ப சின்ன நியூஸ் தான். பட் ஆனால் நாளைக்கு இந்த ஸ்டாக் நம்ம வாட்ச் வாட்ச் பண்ணலாம். ஏன்னா ஐடி ஸ்டாக்ஸ் இன்றைக்கி மோர் தென் டூ பர்சன்டேஜ் இன்றைக்கி இறங்கியிருந்தது. பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஃபண்ட் ரைசிங், டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாமே நேற்று நம்ம பார்த்த ஸ்டாக்ஸு. அதில் இன்றைக்கி நாளைக்கு கவனிக்கக்கூடிய ஸ்டாக்கில் நசாரா வந்து எட்நூற்றம்பத்தஞ்சு கோடி ரூபா எஸ்பிஐ Mutual fund மூலயமா ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. நைகா அக்விசிஷன் நியூஸு, எர்த் ரிதம்ன்ற கம்பெனி. ஹோனசா கன்சியூமர் ஒரு பெரிய ஃபால்ல இருந்து இன்றைக்கி ரிவர்சல் ஆயிருக்கு. பத்து பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக் இன்றைக்கி அப்பர் சர்க்கியூட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. வால்யூமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பாரதி அக்ஸாவோட ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கோட பார்ட்னர்ஷிப் நாளைக்கு நம்ம கவனிக்கலாம். ஸோ நாளையோட ட்ரேடிங் செஷனில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நியூஸ்லாம் இருக்குது. பிஎஸ்சியோட எக்ஸ்பைரி சேஞ்சஸ், எஃப்என்டோவில் நியூவாக ஸ்டாக்ஸ் வந்து இன்க்ளூட் ஆகிறது, ஆர்பிஐயோட variable repo reverse repo rate auction conduct பண்ணுறது, இதை தாண்டி ஸ்டாக்ஸ் நியூஸு, இன்றைக்கி மார்க்கெட்டோட ஃபால், அதோட எக்ஸ்டென்ஷன் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்த்தோம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் Chennai Trading Academy சப்ஸ்கிரைப் பண்ணல யூடியூப் சேனல்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Nifty நாளை Nifty எப்படி இருக்கும் என் ரவி கேட்டிருக்கீங்க. நாளை இன்றைக்கி Us market ஹாலிடே இன்றைக்கி நைட்டுன்றதுனால நாளைக்கு பெரிய சேஞ்சஸோடு ஓப்பன் ஆக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அமெரிக்காவோட மார்க்கெட் ட்ரெண்டை பொறுத்து அடுத்த நாள் காலையில் ஏஷியன் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ஸோ அமெரிக்காவோட மார்க்கெட் இன்றைக்கி லீவுன்றதுனால நாளைக்கு காலையில் ஓப்பன் ஆக போகிற ஏஷியன் மார்க்கெட் ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் இல்லை நியூட்ரல் டு பாசிட்டிவ் ஓப்பனிங் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த செஷன் ஜாயின் பண்ண எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.